இந்த வீடியோவில் the power of subconscious mind அப்படின்ற புக்கை பற்றி பார்க்க போகிறோம். இந்த புக்கை டாக்டர் ஜோசப் மர்பி எழுதியிருக்காரு. ஒரு எழுத்தாளரான ஜோசப் மர்பி நிறைய ஸ்பிரிச்சுவல் புக்ஸை படித்து தன்னோட ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியை ஆரம்பித்தார். இந்த புக்கில் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்மளுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதையும் அதோட இம்பார்ட்டன்ஸ் பற்றியும் இந்த புக்கில் ஜோசப் மர்பி நம்மளுக்காக சொல்லியிருக்காரு. நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் ரொம்பவே பவர்ஃபுல். ஏன்னா நம்மளோட டெய்லி லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்சர்வ் பண்ணி அதை வெளிப்படுத்த உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ட்ரீம்ஸை நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் விஷுவல் பண்ணுறதுனால நம்மளோட ட்ரீம்ஸ் அண்ட் கோல்ஸை சீக்கிரமாக அச்சீவ் பண்ணவும் முடியும்.
பாசிட்டிவ் திங்கிங் நம்மளோட லைஃப்க்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறதையும் இந்த புக்கில் சொல்கிறாங்க. நம்மளோட லைஃப்க்கு யாரெல்லாம் தேவை, யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்றத முடிவு செய்யவும் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட் நம்மளுக்கு உதவியாக இருக்குன்றதையும் சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் நம்ம தூங்கும் பொழுது நம்மளோட மைண்டும் பாடியும் நிறைய விஷயங்களை செய்கிறதுனால ஒரு மனுஷனுக்கு தூக்கம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றதையும் இந்த புக் மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு முதல்ல நம்ம ஹாப்பினஸை சூஸ் பண்ணி நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் பாசிட்டிவ் தாட்ஸாக மாற்றி நம்மளோட மைண்ட்க்கு ஒரு சேஞ்ச் கொண்டு வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பயத்தையும் தடைகளையும் நீக்கி நம்மளோட லைஃப்பில் ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்றத ஜோசப் மர்பி நம்மளுக்கு அறிவுறுத்துறாரு. Everything which you find in your world of expression has been created by you in the inner world of your mind, consciously or unconsciously. நம்ம உலகத்தில் பார்க்குற எல்லா விஷயமும் நம்ம ஆழ் மனதில் உருவாக்கப்பட்டது அப்படின்ற இந்த விஷயத்த சொல்கிற புக்கை நீங்கள் படித்து என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருந்தா என்னோட ரோபோபாய் த்ரீ சிக்ஸ்டி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.